நம்முடைய ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க வாங்க கிளம்போம், டைம் ஆச்சு. நான் வரும்போது ரெண்டு வண்டி இடிச்ச வந்து
والله حاله كل
ஒன்னும் எனக்கு காட்ட மாட்டேன்.
காட்டண்டா.
Abhi Abhimanyu.
சும்மா வரல. என்ன போட்டோ என்ன வந்து நினைக்கியா போன நாளை வந்து.
Hi friends, good night. So இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் வந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறேன். அந்த vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. தேட்டருக்குன்னு சொல்லும்போது இன்னைக்கு The goat life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. நான் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு நைட்டு ஒன்பதரை மணிக்கு படந்தாலுமூடு ஐஎம்பி அந்த தியேட்டரில் வந்து அந்த ஷோ இருக்குது. ஸோ மணி இப்போ எட்டே முக்கால் ஆச்சு. ஸோ இப்போ நான் வந்து கிளம்ப போகிறேன். நான் மட்டும் கிடையாது, என் கூட மொத்தம் நாங்கள் நாலு பேர் உண்டு. என் கூட மூணு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ நான் வந்து முதல்ல என் ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு வீட்டில் போய் அவனை கூட்டிகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே போவோம், தேட்டருக்கு போவோம். திரும்ப ரெண்டு பேர் அதுக்கப்புறம் வருவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து அந்த தேட்டருக்கு போகிறது, அங்கே என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. The goat life. நான் வந்து தேட்டருக்கு அவ்வளோ போக மாட்டேன். இதுக்கு முன்னாடி சந்திரமுகி டூ பார்க்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் தடவை போனதுக்கு போகல தேட்டருக்கு. இன்னைக்கு அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, அதனால வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பியிருக்கேன். இப்போ நான் வீட்டுல சாப்பிட்டாச்சு. இப்போ நான் வந்து கிளம்ப போகிறேன். முதல்ல எனக்கு ஃப்ரெண்டுக்கு வீட்டில் போய் அவனை கூட்டிகிட்டு நாங்கள் முதல்ல வந்து கிளம்பிடலாம். நான் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு The goat life படம் நீங்கள் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. நம்முடைய ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க வாங்க கிளம்போம், டைம் ஆச்சு. நான் வரும்போது ரெண்டு வண்டி இடிச்ச வந்து என்ன நான் எப்படி கிறு கிறுக்குத்தனமா. இப்போ நாங்கள் தியேட்டருக்கு தியேட்டருக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் உள்ள போக போறோம்.
ரைட்ல பிடிச்ச நான் இப்ப எடுத்து இடையில பிடிச்சிட்டு இருக்கியா?
والله حاله كل الناس اشترت.
ஒன்றும் எனக்கு காட்ட மாட்டேன்.
காட்டண்டா.
தம்பி அபி ஆ விளம்பரம் இல்லை, இடைவேளை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வல் பிரேக்.
தயவு செய்து என்ன அவங்க வந்துன்னா கொட்ட விடுவேன்.
Abhi Abhimanyu
சும்மா ஏறல. என்ன போட்டோ என்ன அதுல வந்து நக்கி அவனை போன நாளே வந்து தள்ளி.
കുറഞ്ഞ ചെലവിൽ അത്യാധുനിക സൗകര്യം.
சைட்டில் பிடிச்ச நான் எடுத்து இடைவேளை பிடிச்சிட்டு இருக்க.
والله حاله، كل الناس اشترت مكاين الا انت، نفس حالك ما تغير. لو شهر ما بتخلص.
good morning. So இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், காலையில் கரெக்டாக ஏழு மணி ஆச்சு. இப்போ தான் கிளம்புனேன். ஸோ நேற்றைக்கு வந்து நாங்கள் The goat life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பார்க்க போயிருந்தோம். ஸோ நான் தேட்டரில் போகும்போதே லேட் ஆகிடுச்சு. ஒன்பது ஒன்பதரைக்கு ஷோ. நான் போகும்போதே கரெக்டாக ஒன்பதரை ஆச்சு. உள்ளே வந்து கரெக்டாக என்னால் வந்து போய் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப இன்டர்வல் பிரேக் அப்புறம் வந்து வீட்டுக்கு வரும்போதும் எடுக்க முடியலை. ஸோ நான் அந்த ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை The goat life அப்படிங்கிற படத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த படம் பார்க்கும்போது சில இடங்கள்ல நமக்கு கண்ணீர் வருது, க அழுக தான் வருது. அந்த மாதிரி அந்த படம் எடுத்திருக்காங்க. சூப்பரான ஒரு மூவி, நல்ல ஒரு படம். உண்மையாகவே அது நடக்குது, நிறைய பேர் லைஃப்பில் நடக்குது. The goat life படத்துடைய ரிவ்யூ உங்களுக்கு நான் நாளைக்கு நாளைக்கு அந்த வீடியோ வரும், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். உண்மையாகவே ஒரு சூப்பரான ஒரு மூவி. தியேட்டரில் பார்த்தீங்கன்னா கூட்டம்னு பார்க்கும்போது அந்த அளவு கிடையாது. ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேருக்குள்ளாடி தான் கூட்டமே இருக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் எனக்கு அந்த படம் தெரியாது, அப்படி ஒரு படம் உள்ளதே தெரியாது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸு சொல்லி தான் நான் வந்து நேற்றைக்கு போயிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் எவ்வளோன்னு கூட தெரியாது. டிக்கெட் வேணால் நான் எடுக்கல, ஏன்னா ஃப்ரெண்டு தான் எடுத்திருந்தான். டிக்கெட் ரேட்டும் தெரியல. ஏதோ அவங்க கூப்பிட்டுருந்தாங்க, நம்ம போனோம், படத்தை பார்த்தோம், வந்தோம், அவ்வளோதான். ஸோ அந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ஏன்னா அது ஒரு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அது ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு அதனுடைய அந்த வெளிநாட்டு சீன்கள் எல்லாம் அப்படி இருக்கும். ஸோ வெளிநாட்டுக்கு நம்ம வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறவங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த படத்தில் சூப்பராக காட்டியிருப்பாங்க. ஸோ பிளஸ்ஸி டைரக்ஷன் அந்த படம் வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மூவி. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு படம். ஸோ இந்த மாதிரி நேற்றைக்கு என்னுடைய அந்த the goat life theatre experience இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வீடியோ எடுக்காமல் இருந்தாலும் நான் தேட்டரில் வந்து நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாட்டில் தண்ணி வாங்கியிருந்தோம். ஷோ முடியும் போது கிட்டத்தட்ட ஒரு படம் ரெண்டரை மணிக்கூர் ஓடுது, ரெண்டரை ரெண்டே கால் ரெண்டரை மணிக்கூர் மேலே ஓடுது. படம் முடிச்சு வரும்போது வீட்டுக்கு வரும்போது நைட்டு ஒன்றரை மணி ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக அந்த The goat life படத்துடைய அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. நீங்களும் அந்த படத்தை கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு மூவி. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அந்த படம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் போக வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படம் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நல்ல ஒரு நல்ல ஒரு கம்பெனியாக பார்த்து தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக போங்க. தனியாக போய் நீங்கள் மாட்டிடாதுங்க. ஸோ அதான் அந்த படத்தில் வந்து சொல்ல வராங்க. Okay friends, so the goat life படத்துடைய ரிவ்யூ நாளைக்கு உங்களுக்கு வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.